அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மொழியை ஆள்வோம் சொல்லக்கூடிய அந்த டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தானுங்க. அதில் பார்த்தீங்கன்னா தேர்வர்களுடைய நலன் கருதி பார்த்தீங்கன்னா குரூப் 4 சிலபஸை நாங்கள் குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இலக்கியத்துக்கு தந்த முக்கியத்துவத்தை இலக்கணத்துக்கு தந்திருக்காங்க. இலக்கியத்திலேருந்து எத்தனை கொஷின் வரும், இலக்கணத்திலேருந்து எத்தனை கொஷின் வரும், அறிவியல்லேருந்து எத்தனை கொஷின் வரும் அப்படின்னு சொல்லி அந்த ப்ளூ பிரிண்ட் மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தானுங்க. ஓகேங்களா? அதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இலக்கணத்திலேருந்து பார்த்தீங்கன்னா இனிமே 85 கேள்விகள் வரும். இலக்கியத்திலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 15 கேள்விகள் தான் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த இலக்கணத்துக்கான சிலபஸும் கொடுத்துட்டாங்க, இந்த இலக்கியத்துக்கான சிலபஸும் கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பழைய சிலபஸ்ல பார்த்தீங்கன்னா இலக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தானுங்க. ஆனால் இந்த புது சிலபஸ்ல பார்த்தீங்கன்னா இலக்கணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, இலக்கியத்துக்கான முக்கியத்துவத்தை குறைச்சிக்கிட்டாங்க. இது ஒரு வரமா சாபமான்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா இது ஒரு வரம் தான். ஓகேங்களா? இனிமே பார்த்தீங்கன்னா தமிழ்ல நம்ம ஈஸியா மார்க் எடுத்துடலாம். இப்போ போட்டி எதுல பார்த்தீங்கன்னா அந்த ஜிகேலையும் மேக்ஸ்லையும் தான் போட்டி. ஓகேங்களா? தமிழ்ல ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா இலக்கியத்துக்கு முக்கியத்துவம் தந்து நிறைய புக்கு படிக்கிற மாதிரி இருந்தது. அந்த நிறைய புக்கு படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் 90க்கு மேலே, நிறைய பேர் ஃபுல் மார்க்கே எடுத்திருந்தானுங்க. இப்போது இந்த சிலபஸை தமிழ் சிலபஸை ரொம்ப கம்மி பண்ணது பார்த்தீங்கன்னா இன்னும் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சு. இனிமேல் தமிழில் நிறைய மார்க் எடுக்கலாம். ஓகேங்களா? ஏற்கனவே படித்தவங்க பயப்பட தேவையில்ல. என்னடா இப்போ சிலபஸ் மாற்றிட்டாங்களே, இது கஷ்டமாச்சே, எனக்கு இலக்கணம் வராதே அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் பயப்பட தேவையில்ல. இனிமேல் பார்த்தீங்கன்னா குரூப் 4 குரூப் 2க்கான சிலபஸ் வைஸாக பார்த்தீங்கன்னா வீடியோ போட போகிறேன். அந்த வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், வரப்போகிற 2025 குரூப் 2 குரூப் 4ல் நீங்கள் கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவீங்க. ஓகேங்களா? அதுக்கு நான் கேரண்டி தரேன். ஓகேங்களா? இப்போது நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் மொழியை ஆள்வோம் சொல்லக்கூடிய டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் இயல் 2ல் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், குரூப் 4 சிலபஸ் தான் மாற்றிட்டாங்களே, பின்ன எதுக்கு நீங்கள் இதை புக்கை படித்து காமிச்சு படித்து காமிச்சு இதில் கூடுதல் தகவல் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அதாவது 85% கேள்விகள் வந்து இலக்கணத்திலிருந்து இடம்பெறும் நான் சொல்லிட்டேன். மிச்சம் இருக்கக்கூடிய 15% கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலக்கியத்தில் இடம்பெறும் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அதுவும் சொல்லிட்டானுங்க. 6th to 10th வரைக்கும் தான். ஓகேங்களா? 6th to 10th வரைக்கும் தான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த தகுதி அடிப்படையில் தான் கொஷின் இனிமேல் இடம்பெற போகுதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு நாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய 6வது to 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த டீட்டெயில்ஸில் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேங்களா? அப்படி நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம்னு வைங்களேன், நாம எந்த சிலபஸில் வேணாலும் கொஷின் கேட்கட்டும், நம்ம வந்து ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போது டிஎன்பிஎஸ்சி ப்ளூ பிரிண்டே நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க. நாம வந்து இந்தந்த கிளாஸில் தான் கொஷின் எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு நாம வந்து 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த புக் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்கிறது நல்லது. ஓகேங்களா? அது வந்து நமக்கு நிச்சயமாக வந்து கை கொடுக்கும். அதனால தான் வந்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் இந்த மொழியை ஆள்வோம் இந்த புக்கில் இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து படித்து காமிச்சு அதில் கூடுதல் தகவல் சொல்கிறேன். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைமை வந்து வேஸ்ட் பண்ணாது, நிச்சயமாக வந்து இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இனிமேல் நாளிலேருந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இலக்கணத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டாப்பிக்காக, அதாவது நம்ம குரூப் 4 குரூப் 2 சிலபஸ் வைஸாக பார்த்தீங்கன்னா வீடியோ போட போகிறேன். நீங்கள் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னு சொல்லி அந்த நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் இயல் 2ல் இருக்கக்கூடிய மொழியை ஆள்வோம் சொல்லக்கூடிய அந்த டாப்பிக்கை பார்க்கலாம். ஓகேங்களா? மொழியை ஆள்வோம் சொல்லக்கூடிய அந்த டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக் வந்து எது ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா தேர்டு ஒன் தான் ஆன்சர். அதாவது கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும் சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஆன்சரு. நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கடைசி இதுக்கு வாங்க. நிற்காதற்கு தகவலை பார்த்தீங்கன்னா என் பொறுப்புகளுக்கு அடுத்தபடியாக கலைசொல் அறிவோம் சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா welcome சொல்லி ஒரு ஆங்கில சொற்களை கொடுத்துருக்காங்க. அதுக்கு இணையான தமிழ் சொற்களையும் கொடுத்துருக்காங்க. வெல்கம்னு சொன்னா நல்வரவு, ஸ்கல்ப்சர்ஸ்ன்னு சொன்னா சிற்பங்கள், சிப்ஸ்ன்னு சொன்னா சில்லுக்கள், ரெடிமேட் ட்ரெஸ்னா ஆயத்த ஆடை, மேக்கப்னா ஒப்பனை, டிஃபன்னா சிற்றுண்டி. ஓகேங்களா? அதே மாதிரி இணையத்தில் காண்க அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம வந்து எதுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறதை விட ஜிகேக்கு வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா இனிமேல் போட்டின்னு சொல்ல போனால் தமிழ் மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க முன்னாடி. அப்போ தமிழ் மேக்ஸ் கிடையாது, ஜிகேக்கும் மேக்ஸுக்கும் தான் போட்டி. ஓகேங்களா? இனிமேல் நம்ம வீடியோவும் அப்படி தான் இருக்க போகுது. ஜிகேக்கும் மேக்ஸுக்கும் முக்கியத்துவம் தந்து தான் வந்து இனிமேல் வீடியோ போடலான்னு இருக்கேன். இதை பற்றின கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலான்னு இருக்கேன். நன்றி, வணக்கம்.